அன்று ஒரு நாள் ஆற்றங்கரையில் நின்றிருந்த மிகப்பெரிய புளிய மரத்தை வெட்டி கொண்டிருந்தான் காளையப்பன். அவன் முழு கவனமும் மரத்தின் மீதே இருந்தது. கீழே பார்த்தால் அவன் வலது காலை அழுத்தி மிதித்துக் கொண்டிருக்கிறான். அவன் மிதித்தது மரத்தின் வேர் இடுக்கில் வாழ்ந்து வந்த ஒரு சின்னஞ்சிறு அணிலை. வேதனையால் துடித்த அணில் சிரித்த குரலில் அவனிடம் பேசியது. ஏய் மரவெட்டி, என்னை ஏன் மிதித்தாய்? இதற்கான காரணத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். தனது காலடியில் கிடக்கும் குட்டி அணில் தன்னை மிரட்டுகிறது என்பதை கேட்டு காளையப்பனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அவன் அலட்சியமாகச் சிரித்தான். நீ இவ்வளவு சிறியதாக இருக்கும்போதே என்னை மிரட்டுகிறாயே, எனக்கு கோபம் வந்துவிட்டால் உன்னை மிதித்து விடுவேன். போ போ. அணிலுக்கு கோபம் உச்சத்திற்கு கிளம்பியது. நீ என்னை சிறியவளாக எண்ணித்தானே அலட்சியம் செய்து விட்டாய். இப்போது இரு, நான் என் நண்பனை அழைத்து வருகிறேன். என்னை தொட்டதற்கு உனக்கு பாடம் புகட்டாமல் ஓயமாட்டேன். சுமார் 10 நிமிடங்கள் கழிந்திருக்கும். காளையப்பன் கோடாரியை ஓங்கி வீச தயாராக இருந்தபோது காடு குலுங்கும் மிக பிரம்மாண்டமான சிங்கத்தின் கர்ஜனை. காளையப்பன் அப்படியே உறைந்து போய் சத்தம் வந்த திசையை நோக்கினான். அங்கே இதயம் நின்றுவிடும் அளவிற்கு ஒரு பெரிய சிங்கம் நடந்து வந்து கொண்டிருந்தது. அதன் பிடரி மயிர்காற்றை பிளந்தது. அதன் கண்களில் அனல் தெரிந்தது. அந்த சிங்கத்தின் தலைக்கு மேலே துள்ளி ஓடி வந்தது வேறு யாருமல்ல, காளையப்பனால் அலட்சியம் செய்யப்பட்ட அந்த குட்டி அணில். சிங்கத்தை பார்த்தவுடன் காளையப்பனுக்கு கை கால்கள் பயத்தில் நடுங்கத் தொடங்கின. திரும்பி பார்க்காமல் காளையப்பன் ஓட்டம் பிடித்தான். சிறியவர்கள் என்று யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு பலம், ஒரு துணையும் உண்டு. அலட்சியம் ஆபத்தை விளைவிக்கும். அடுத்து அருமையான கதையில் சந்திப்போம். நன்றி.